ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டேரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டேரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டேரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டேரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டேரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டேரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டுல இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ வந்து நம்ம டாரட்ல பார்க்கக்கூடிய கார்டு என்னன்னா king of pentacles. King of pentacles வந்து ஃபுல்லா பணம், பணத்தை ப்ரொடெக்ட் பண்றது. இப்போ வந்து நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பொருள் சேல்ஸ் பண்றீங்க, ஆஹ் அதாவது நான் பெரிய விஷயத்த சொல்றேன், ஒரு வீடு விற்கிறீங்க, இல்ல ஒரு லேண்டு விற்கிறீங்க, அதை வித்து இந்த கடனை கட்டணும்னு நினைப்பீங்க, இல்ல அதை வித்து இந்த பகுதியை வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், இந்த செலவு போக அப்படின்னு நினைப்பீங்கல்ல. அது வந்து நிறைய பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா, நான் வீடு வித்தேன், லேண்டு வித்தேன், ஆனா அந்த பணம் எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு, அந்த பணம் எல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு செலவு வந்துச்சு, பணம் தீந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஆகாம இருக்க இந்த மாதிரி ஒரு வித்த பொருள் வந்து நீங்க சேஃபா அகைன் வந்து அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ரெமெடி பெட்டரா ஒர்க் ஆகும். அதே மாதிரி இப்போ ஒரு நீங்க சேவிங்ஸ்ல பணம் வச்சிருக்கீங்க, அந்த பணத்தை வந்து எப்படி பல மடங்கா ஆக்கிக்கிறது, இல்ல அந்த பணத்தை வந்து எப்படியும் வந்து ஒரு பெட்டி செலவுக்கெல்லாம் எடுத்துறாம தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ல போய் ராங்கா போய் இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு அது வந்து அந்த பணப்பெருக்கம் வந்து பெட்டரா இருக்கிறதுக்கும் மொத்தத்துல பாதுகாப்பு இந்த இடத்துலயே வந்து உங்களோட பணம் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இந்த ரெமெடி பெட்டரா இருக்கும். ஒரு பாதுகாப்பா வந்து நம்மளோட பணத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபியூச்சர்ல வந்து அது நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்ல. ஸோ அதுதான் அந்த பாதுகாப்பா நம்மளோட வச்சிருக்க பணத்தை சேவிங்ஸ்ல நீங்க அக்கௌண்ட்ல வச்சிருந்தாலும் சரி, உங்களோட வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, அந்த பாதுகாப்பா இருக்கவும் அது மூலியமா நமக்கு இன்னும் பல மடங்கு பெருகிறதுக்கும் இந்த ரெமெடி பெட்டரா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ் கார்டு வந்து தேவை. கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ் கார்டு கூட நீங்க வந்து ஒரு கிரீன் கலர் ரிப்பனும் இதுல எடுத்து வச்சுக்கோங்க. Green colour ribbon, king of pentacles card. இதுல வந்து ஏழு நமக்கு பண நோட்டு வேணும். ஏழு நோட்டுனா நீங்க அஞ்சு ரூபா ஒண்ணு, பத்து ரூபா ஒண்ணு, இருபது ரூபா ஒண்ணு, ஐம்பது ரூபா ஒண்ணு, நூறு ரூபா ஒண்ணு, ஐநூறு ரூபா ஒண்ணு, அகைன் வந்து இன்னொரு பணம் இன்னொரு ஐநூறு ரூபாயோ இல்லை இன்னொரு பத்து ரூபாயோ, மொத்தத்துல ஏழு நோட்டு. இது டிஃப்ரெண்ட் டெனாமினேஷன்ஸ்ல இருந்தாலும் ஓகே, இல்ல ஒரே பத்து ரூபா நோட்டா ஏழு நீங்க வச்சீங்கனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. மொத்தத்துல ஏழு நோட்டு எடுத்துட்டு அந்த ஏழு நோட்டை வந்து நடுவுல இந்த ஏழு நோட்டு இப்படி மடக்கி வச்சிருக்கோம்ல, நடுவுல இந்த கார்டை வச்சு அதை வந்து கிரீன் ரிப்பன்னால கட்டி வச்சிருங்க. கட்டி வச்சுட்டு உங்களோட கேஷ் பாக்ஸ்லயோ இல்ல உங்களோட பூஜை ஷெல்ஃப்லயோ ரொம்ப பாதுகாப்பான ஒரு இடத்துல உங்களோட வீட்டுல நீங்க வச்சுக்கோங்க. இது வந்து கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து கார்டு என்ன பண்ணுதுன்னா நம்ம கிட்ட இருக்க பணத்தை சேஃபா பண்ணுது. அது எந்த ஒரு நம்மளை மீறி அந்த பணம் வந்து வெளியே போகாது. அதாவது ஒரு தேவையில்லாத நம்ம சில நேரம் வந்து சில பொருள்லாம் வாங்குறது வாங்கிட்டு வந்துட்டு ச தேவையில்லாம இதை போய் வெட்டி செலவு பண்ணிட்டோமே அப்படின்லாம் நினைப்போம்ல, அந்த எனர்ஜி எல்லாம் இங்க வரவே வராது. நம்மளோட செலவு வந்து பர்ஃபெக்டா பிளான் பண்ணி பண்ணுவோம். இப்ப நீங்க ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபேமிலி ரன் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்களோ அந்த பிளான் பண்ணி போறதுக்கு உண்டான எனர்ஜி கொடுக்கறது எல்லாமே கிங் ஆஃப் பென்டகல்ஸ். ஸோ அந்த பாதுகாப்பா இது வந்து ஒரு ரெமிடி தான், பர்ஃபெக்டான ரெமிடி, நம்ம கிட்ட பணம் பத்திரமா இருக்குன்றது. இதே வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர் வெளியூர்ல இருக்காங்க இல்ல வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ரெமிடி நீங்க பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கலாம். அவங்க வந்து பத்திரமா அவங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கிறப்பவும் அவங்களுக்கு அந்த ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க, அந்த பணத்தை வந்து எப்படி பாதுகாப்பா கொண்டுட்டு போறதுன்றது. ஸோ இது சூப்பரான ரெமிடி. இது வீட்டுல இருக்க ஒவ்வொரு வீ வீடோட elder person, female male member, இது வந்து கிங் கார்டு. ஸோ அந்த வீட்டில் இருக்க மேல் பர்சன் வந்து வச்சிருக்காங்க, பண்ணி வைக்கிறாங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக அந்த ரெமெடி வந்து ஒர்க் ஆகும். Okay, thank you.